ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ராகு கேதுக்களின் எதிர் எதிர் ஆதிபத்திய மற்றும் காரகங்கள். ஒரு ஜாதகத்தில் ராகு எந்த வீட்டில் இருக்குதோ அதற்கு நேர் எதிர் வீட்டில் கேது இருப்பார் அப்படின்றது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ராகு ஒன்றில் இருந்தார்னா கேது அதற்கு நேர் எதிர் வீடான ஏழில் இருப்பார். ராகு வடக்க போகிறார் அப்படின்னா கேது தெற்க போவார். ராகு பார்த்திங்கன்னா அதிக பற்றுடைய ஒரு கிரகம். ஆனால் அதே நேரத்தில் கேது பற்றற்ற ஒரு கிரகம். ராகு உலக வாழ்க்கை இன்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம். ஆனால் கேது உலக வாழ்க்கை பிறவி கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம். ஆக எல்லா விஷயங்கள்லையும் ராகுவுக்கு நேர் எதிரானவர் கேது, கேதுவுக்கு நேர் எதிரானவர் ராகு. சரி, இப்போ நம்ம இந்த வீடியோவில் ராகு மற்றும் கேது இந்த ரெண்டு கிரகங்களும் ஜாதக கட்டத்தில் பன்னிரெண்டு வீடுகளில் அமரும் பொழுது அதனது ஆதிபத்திய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும், மற்ற கிரகங்களோட ஏழு கிரகங்கள் இருக்குது, சப்த கிரகங்கள், சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன், செவ்வாய், குரு, சனி, இந்த சப்த கிரகங்களோட ராகு அல்லது கேது இணையும் பொழுது அவற்றின் காரக அமைப்பு எப்படி செயல்படும், எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். இது ஒரு பொதுவான பலன் தான். பொதுவான பலன்கள் எழுதுவது வந்து நமக்கு சுத்தமாக பிடிக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொதுவான பலன்கள் எழுதுறது அல்லது அதை வீடியோவை பதிவிடுறது இந்த அமைப்பில் அதை படிக்கக்கூடிய அல்லது பார்க்கக்கூடிய நபர் வந்து தங்களது ஜாதகத்தோட ஒப்பிட்டு பார்த்து தங்களது மனசை குழப்பி கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனாலும் நான் இந்த ராகு கேதுக்கள் பற்றிய பொதுவான பலன் எழுதுறதுக்கு மிக முக்கிய காரணம் என்னென்னு பார்த்தோம்னா, ராகு கேதுக்களின் ஆதிபத்திய காரக காரகங்கள் எப்படி செயல்படும், எப்படி இருக்கும், ஜாதகத்தில் ஜாதக பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி ஒரு பார்வை தான் இந்த பதிவாக இருக்கும். இந்த பொது பலன்கள் வந்து அனைவருக்கும் அவங்க ஜாதகத்தோட ஒப்பிட்டு பார்த்து பலன் காணக்கூடிய அமைப்பில் இருக்காது. சரி, இப்போ பதிவுக்கு போவோம். லக்கணத்தில் ராகுன்னா அந்த ஜாதகர் பார்த்திங்கன்னா உலக வாழ்க்கை இன்பங்களில் வந்து ரொம்ப ஈடுபாட்டோடு இருப்பார். பிச்சைக்காரராக இருந்தால் கூட மக்கள்கிட்ட பார்த்திங்கன்னா அவங்க சொந்தக்காரங்ககிட்ட, ஊரில் உள்ளவங்ககிட்ட, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பெரிய பணக்காரன் மாதிரி நடிப்பார். சொர்க்கமே அவருடைய காலில் போய் விழுந்தாலும் அவருக்கு திருப்தியே கிடைக்காது. இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும்னு சொல்லிட்டே இருப்பார். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப்பர் ஆக்டிவாக இருப்பார். இந்த ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கக்கூடியவங்க ஜாதகத்தெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு லக்கணத்தில் ராகு இருக்கும். சரி, இப்போ லக்கணத்தில் கேது இருந்தால் எப்படி இருக்கும் பார்ப்போம். லக்கணத்தில் கேது இருந்ததுன்னா அவர் ஒரு சாமியார் மாதிரி இருப்பார். உலக வாழ்க்கை இன்பங்களில் அதிக பற்றற்றவராக இருப்பார். பிறவி, அது முற்பிறவி கடன், இப்போ இந்த பூமியில் பிறந்திருக்கு முற்பிறவி கடன் கர்மா அப்படின்னு பேசக்கூடிய அமைப்பில் இருப்பார். ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாட்டுடனும் இருப்பார். யார்? ஜாதகத்தில் லக்கணத்தில் கேது இருக்கக்கூடிய நபர். சரி, ராகு ரெண்டாம் வீட்டில் இருந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா அவருக்கு தன சேர்க்கையில் ரொம்ப ஈடுபாடு இருக்கும். பேசுகிறது பார்த்தீங்கன்னா அப்படியே கவர்ச்சிகரமாக பேசுவார். அவர் பேச்சால் மற்றவங்கள மயக்கக்கூடிய அமைப்பில் இருப்பார். ஃபேமிலியில் ரொம்ப பற்றாக இருப்பார். ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட வந்து நிறைய எதிர்பார்ப்பார்.
அதே நேரத்தில் ஜாதகத்தில் ரெண்டாம் வீட்டில் கேது இருந்தது அப்படின்னா அவருக்கு அந்த பொருள் சேர்க்கையில் இன்பம் அப்படின்றதே இருக்காது. அவர் பேசுகிறத பார்த்தீங்கன்னா அளந்து பேசுவார், தத்துவங்கள் ரொம்ப பேசுவார். இந்த ஃபேமிலி மெம்பர்ஸு, கூட பிறந்தவங்க அப்படின்ற பற்றுலாம் அதிக அளவுக்கு அவருக்கு இருக்காது. அதே மாதிரி அவங்ககிட்ட அதிகமும் எதிர்பார்க்கவும் மாட்டார். தானும் அவங்களுக்கு எதுவும் பெரிய அளவுக்கு செய்ய மாட்டார், அவங்ககிட்ட இருந்து எதுவும் எதிர்பார்க்க மாட்டார். சரி, மூணில் ராகு இருந்தால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஜாதகர் வந்து தங்களது தனது இளைய சகோதரம், அதாவது தங்கச்சியோ தம்பியோ அவங்க மூலியமாக அதிக பலன் பெறக்கூடிய அமைப்பில் இருப்பார். அவங்க இளைய சகோதரமும் ஊரறிந்த ஒரு பிரபலான பிரபலமான நபராக கூட இருப்பாங்க. இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல ராகு இருந்ததுன்னா ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பார், ஏதாவது ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பார். இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா தம்பி தங்கச்சிட்டு இருந்து ஏதாவது உதவிகளை கேட்டுக்கிட்டே இருப்பார். அவங்க ஏதாவது செஞ்சாலும் அவருக்கு திருப்தி இருக்காது. இன்னும் வேணும் இன்னும் வேணும் அவங்க தம்பி தங்கைகிட்டேருந்து இளைய சகோதரத்திலிருந்து அதிகம் எதிர்பார்ப்புடனே தான் இருப்பார். சரி, மூணாம் இடத்துல கேது இருந்தது அப்படின்னா அந்த ஜாதகருக்கு அந்த இளைய சகோதரத்தின் மீது பெரிய பற்றெல்லாம் இருக்காது. இவரும் அவங்களுக்கு பெரிய அளவுக்கு உதவி செய்ய மாட்டார், அவங்கள்ட்ட இருந்து உதவியை எதிர்பார்க்க மாட்டார். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் பெரிய அளவுக்கு முயற்சி செய்ய மாட்டார். ஒரு ட்ரிப் செஞ்சு பார்ப்பார், வந்தால் வருது வராட்டி போகுது அப்படின்னு விட்டுருவார். சரி, இந்த பதிவில் நம்ம ராகு கேதுக்கள் முதலாம் வீடு, ரெண்டாம் வீடு, மூன்றாம் வீட்டில் இருந்தால் என்ன பலன் அப்படின்றத பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் அடுத்து உள்ள மூன்று வீடுகளுக்குள்ள பலன்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.